இல்ல ஒரு வயதான அம்மாவுக்கு கழுத்துல செயின் அறுக்கும் போது கழுத்து அறுபட்டுருச்சு. வயசானவங்க நடக்கிற இடங்க. இன்னைக்கு ஒரு பவுன் என்ன விலைங்க? திருட்டு பயம் ஜாஸ்தி இருக்கு. இப்ப என்னதான் என்னதான் பாதுகாப்புங்க? கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு வாட்ச்மேன், இங்க பார்க்கு குழுவோட தலைவர் இருக்கீங்க, ஒரு வாட்ச்மேன் ஆவது வார்டு நாற்பத்தி நாலுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. இது ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் கேட்டிருக்கேங்க. ரெண்டு பில்டிங் வந்து ரொம்ப உயரமான, அதாவது வழக்கத்துக்கு மாறான உயரத்துல கட்டியிருக்காங்க. சவிதா மேடம் வந்து ஒரு தடவை வந்து ஒரு பில்டிங்கை நீங்க செக்அப் பண்ணீங்க, தவறுதலா கட்டியிருக்கீங்க, பின்னாடி இடங்கள் விட கிடையாது அப்படின்னு கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு போனீங்க. அதுக்கு பக்கத்திலேயே அதை விட அதிகமா ஒரு பில்டிங்கை கட்டிட்டாங்க. மிஸ்டர் ஏஆர்ஓ சார் நாலேஜ் கொண்டு போனே அவர் வந்து ஸ்ட்ரிக்டா அங்க வார்னிங் கொடுத்துட்டாரு. ஏஆர்ஓ சார் பொறுத்த வரைக்கும் நல்லா எங்களுடைய வார்டுல நல்லா அருமையா பண்ணிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு நான் வந்து கேட்டேன் வந்த உடனேயே, ஏன் சார் அந்த டேங்க் வந்து மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா வந்து துவக்கி வச்சதுங்க, மறுபடியும் அதை வந்து திறப்பு விழா ஒன்னா மாண்புமிகு முதலமைச்சரே பண்ணுவாரு, இல்ல துணை முதல்வர் ஐயா வருவாரு. நான் காரணம் வந்து என்ன சொல்றேன், சின்ன டேங்க் மேடம், அதெல்லாம் இப்ப பண்ணி கவனிச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னா அரசின் மீது அவ்வளோ ஒரு அசால்ட்டுங்களா? அப்ப எந்த அரசுக்கு வேலை செய்யறாங்கங்க சுவேசு? ஒரு துணை முதல்வரோட விஷயத்துல ஒரு டேங்க் நடந்துகிட்டு இருக்கு, பொதுமக்களுக்கு குடிநீர் வந்து கிடைக்கணும். Whoever may be, ma'am, but he was the responsible person completely and he answered me. மரியாதைக்குரிய நம்மளுடைய மேற்கு மண்டலத்தின் தலைவர் அம்மா உட்பட அத்துணை அந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை மேலதிகாரிகளுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதர சகோதரிகளான மாமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடம், எனக்கு இந்த பார்க் வாட்ச்மேன் வந்து கண்டிப்பா தேவைப்படுதுங்க. பார்க் டெண்டர் எடுத்தவங்களுக்கு என்ன ப்ரொவிஷன் நம்ம கொடுத்துருக்கோம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா மேம்? கிளீனிங் மட்டும்தான். அவங்க மாசத்துல எத்தனை தடவை கிளீனிங் பண்ணணும் மேம்? டெய்லி கிளீனிங் பண்ணணும். எல்லா பார்க்குமே டெய்லி அவங்க கிளீன் பண்ணணும். அப்ப எவ்வளவு லேபர்ஸ் வச்சு அவங்க பண்ணிக்கலாங்க? ரெண்டு லேபர் வச்சு ஒவ்வொரு பார்க்கையும் கிளீன் பண்றது சாத்தியம் இல்லைங்க. கான்ட்ராக்டர்கார போய் நாங்க கேட்டோம்னா, மேடம் எங்களுக்கு இவ்வளவுதான் ப்ரொவிஷன், எங்கனால பண்ண முடியாதுன்ட்டாங்க. ஒரு டாய்லெட் டோர் பிஞ்சிருக்கு, மாத்தி கொடுங்கன்னு சொன்னோம், முடியாதுங்கன்ட்டாரு. உடனே நாங்க மாத்திட்டோம். அது ஒரு மேட்டர் இல்லைங்க, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான். இல்ல இல்ல பார்க் டெண்டர் யார் மேடம் எடுத்திருக்காங்க? மிஸ்டர் சீனிவாசன்ங்கிறவங்க, வரதராஜன்ங்கிறவங்க. என்னுடைய என்னுடைய நாற்பத்தி நாலாவது வார்டுக்கு ஃபுல்லாவே அவங்க தான் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து தூய்மை பணி செய்ய முடியாதுங்க, இவ்வளவுதான் எங்களுக்கு ப்ரொவிஷன் சொல்லிட்டாங்க. அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. சோ இப்ப இங்க பூங்கா குழு தலைவரும் இங்கதான் இருக்காங்க. இப்ப இந்த என்னுடைய பார்க்க பொறுத்த வரைக்கும் ராமலிங்க நகர் ஆகட்டும், ஜானகி நகர் பார்க் ஆகட்டும், சிவகுமார் வீதி பார்க் ஆகட்டும், இங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள். வெளியில இருந்து பார்த்தா உள்ள எதுவுமே தெரியாதுங்க. மரக்கிளைகளை வெட்டுனாலோ மரங்களை வெட்டுனாலோ பொதுமக்கள் கிட்ட எதிர்ப்பு பண்ணவும் கூடாது. இயற்கைக்காக தான் நம்ம வச்சிருக்கோம். அப்ப இந்த சூழ்நிலையில உள்ள ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சுன்னா யாரு பொறுப்பாகிறதுங்க? அன்னைக்கு வந்து நான் ஒரு மீட்டிங்ல இருக்கும்போது, மேடம் பார்க்குக்குள்ள தப்பு நடந்துட்டு இருக்கு, உடனே வாங்க நாங்க அடிச்சு கட்டிட்டு நான் ஓடுனேங்க. நான் போகிறதுக்கு ஒரு ரெண்டு செகண்டுக்கு முன்னாடி தான் அவங்க ஓடுறாங்க வெளியில. ஆனா ஓடுறத நான் கண்ணுல பார்த்தேன் கூட. உடனே நான் ஃபேஸ் லைவ்லயே நான் வந்து சத்தம் போட்டேன் அவங்கள. அப்ப இந்த மாதிரி தவறுகள் நாளைக்கு வந்து அவங்க சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க, கொஞ்சிட்டு இருந்தாங்க, அது ஓகே. ஏதோ ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஏதோ ஒண்ணு நடந்துருச்சு, இல்ல ஒரு வயதான அம்மாவுக்கு கழுத்துல செயின் அறுக்கும் போது கழுத்து அறுபட்டுருச்சு. வயசானவங்க நடக்கிற இடங்க. இன்னைக்கு ஒரு பவுன் என்ன விலைங்க? திருட்டு பயம் ஜாஸ்தி இருக்கு. இப்ப என்னதான் என்னதான் பாதுகாப்புங்க? கண்டிப்பா அட்லீஸ்ட் ஒரு வாட்ச்மேன், இங்க பார்க்கு குழுவோட தலைவர் இருக்கீங்க, ஒரு வாட்ச்மேன் ஆவது வார்டு நாற்பத்தி நாலுக்கு கண்டிப்பா தேவைப்படுது. இது ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் கேட்டிருக்கேங்க. ஆனா எந்த கான்ட்ராக்டர்ஸும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில அவங்க இருக்காங்க. அவங்கள சொல்லியும் குத்தம் இல்லைங்கிறாங்க. எவ்வளவு நாள் தான் ஏடபிள்யூ மேடமையும் நான் ஏஇ மேடமையும் கேட்க முடியும்? இதுக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் தான் நம்ம பண்ணி கொடுக்க முடியுங்க. அத்திப்பட்டியா காணாம போன ராணாக்காரர் இன்னைக்கு தான் வந்திருக்காரு. சார், உங்களை வந்து நானு பல மீட்டிங்ல நானு ராணாக்காரரை காணோம், லைட் எங்கீங்க லைட் எங்கீங்கன்னு. இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க சார். வார்டு நாற்பத்தி நாலுக்கு எவ்வளவு லைட் மாட்டி இருக்கீங்க சார்? ஏதாவது கணக்கு இருக்குங்களா? டேட்டாஸ் வச்சிருக்கீங்களா? அப்ப உங்களுடைய யாராவது ஒரு அசிஸ்டன்ட் தம்பி வந்து எனக்கு எந்த தெருவுல எல்லாம் ராணா எலக்ட்ரிக்கல்ஸ் மூலமா தெருவிளக்கு மாட்டி இருக்கீங்கிற கணக்கு காமிக்க சொல்லுங்க. பதிமூணு லைட் மாட்டி இருக்கீங்க, அப்ப அது எந்த தெருவுல என்ன எத்தனை வால்ஸ்ல போட்டிருக்கீங்க அனுப்பிச்சு விடுங்க சார், செக் பண்ணிடலாம். அப்ப நீங்க வந்து அந்த பதிமூணு லைட் மெயின்டெனன்ஸ் நீங்க தான். போன் அடிச்சா எடுப்பீங்களா சார்? ஏன்னா ஏஐ மேடமும் ட்ரை பண்றாங்க, நாங்களும் ட்ரை பண்றோம். ஆனா திட்டு நாங்க பப்ளிக் கிட்ட வாங்கிட்டு இருக்கோம். பொதுமக்கள் கொண்டு வந்து ஒரு விளக்க கொண்டு வந்து மாட்டுறாங்க. பொதுமக்களே எல்லாரும் காசு வசூல் பண்ணி ஒரு தெருவிளக்க வந்து மாட்டக்கூடிய சூழ்நிலையை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க ஏன் சார் ஒவ்வொரு மீட்டிங்க்கு வரல சார்? லீவ் என்ன சார்? ஒவ்வொரு கவுன்சில் மீட்டிங்க்குமே நீங்க லீவ். இதெல்லாம் வந்து சரியான பதிலே கிடையாதுங்க. மேடம், கிருஷ்ணமால் வீதியில வந்து ரெண்டு பில்டிங் வந்து ரொம்ப உயரமான, அதாவது வழக்கத்துக்கு மாறான உயரத்துல கட்டி இருக்காங்க. சவிதா மேடம் வந்து ஒரு தடவை வந்து ஒரு பில்டிங்கை நீங்க செக்அப் பண்ணீங்க, தவறுதலா கட்டியிருக்கீங்க, பின்னாடி இடங்கள் விட கிடையாது அப்படின்னு கண்டிப்பா நீங்க சொல்லிட்டு போனீங்க. அதுக்கு பக்கத்திலேயே அதை விட அதிகமா ஒரு பில்டிங்க கட்டிட்டாங்க. மிஸ்டர் ஏஆர்ஓ சார் நாலேஜ் கொண்டு போனே அவர் வந்து ஸ்ட்ரிக்டா அங்க வார்னிங் கொடுத்துட்டாரு. ஏஆர்ஓ சார் பொறுத்த வரைக்கும் நல்லா எங்களுடைய வார்டுல நல்லா அருமையா பண்ணிட்டு இருக்காருங்க. பப்ளிக் என்ன ஒரு குறைனாலும் உடனடியா பண்ணி கொடுக்கறாரு. அதே மாதிரி ட்ரோன் மூலமா, ட்ரோன் வந்து இன்னைக்கு அரசு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனா ட்ரோன் மூலமா நிர்ணயம் பண்ண அந்த வரியை வந்து ரத்து பண்ணணும் இல்லைங்களா? அது மாசம் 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 ஏறிட்டே போயிட்டு இருக்கு. அப்ப அதை ரத்து பண்ணி கொடுக்கறதுக்கு நான் ஏஆர்ஓ சார் கிட்ட நான் ஏதாவது கொண்டு வந்து கடிதம் கொடுத்துட்றேங்க. குறிப்பா ஒரு நாலஞ்சு வீட்டுக்காரங்க இதெல்லாம் ரொம்ப பெண்டிங், ரொம்ப லாங் பெண்டிங். நீங்களும் பிஸியா இருந்தனால உங்களை தொந்தரவு பண்ண முடியல. பிசி சாரும் பாவம் தொடர்ந்து அவரும் பிஸியா இருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகுதியில வந்து ஒரு ஒரு இடம் வந்து அது பிரைவேட்டுக்கு சொந்தமா மாநகராட்சிக்கு சொந்தமான்னு தெரியலீங்க. இல்லைங்க ஐயா, நம்மளுடைய கேஜி லே அவுட்ல இருக்குங்க அந்த இடம். அது வந்து ரொம்ப புதராயிடுச்சு. ஒருத்தர் பிரைவேட்ல வந்து நான் கிளீன் பண்ணி மரம் எல்லாம் வைக்கிறேங்கன்னு வச்சு மெயின்டைன் பண்ணாரு. இப்ப அந்த மரத்தினாலயும் எச்சா குப்பைகள் ஆகி ரொம்ப புதராகி ரொம்ப இருட்டா பாம்புகள் வந்து நிறைய அதிகம் வந்துகிட்டு இருக்குங்க. சோ அது வந்து ரொம்ப சீரியஸான பிரச்சனையா போயிட்டு இருக்குங்க. பிரைவேட்காரங்கன்னா அவங்க வந்து சுத்தம் பண்ணி வேலி போட்டு வச்சுக்கணும் இல்லைங்களா?
அதை பண்ண தவறுறாங்க சார். அதே மாதிரி இந்த இந்த மைக்கெல்லாம் வந்து ஏதோ எலி கடிச்சிருச்சுன்னு நாங்க கவுன்சில் மீட்டிங்க்கு கரெக்டா வந்து மைக்கெல்லாம் எலி கடிச்சிருச்சுங்க. பராமரிப்பு பண்ணவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்த கூட்டத்துக்கு மைக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூஜிடி நம்பரும் இப்ப யூஜிடி வந்து டாக்ஸ் நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் தானே சார். மெயின் ஆபீஸ் கூட்டத்துல நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். ஆனா அந்த யூஜிடி ஒரு புக்கு கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த நம்பரையும் பழைய டாக்ஸ் நம்பரை கேன்சல் ஆகி அந்த நம்பர் இன்சர்ட் ஆயிருக்கு. சோ அதனால பணம் கட்டும் போது அந்த யூஜிடிக்கு போட்டிருந்த டாக்ஸ் வந்து இன்க்ளூட் ஆகுது. சோ அந்த நம்பர்களை மாத்தணுங்க. அப்போ லெட்டரா நான் மிஸ்டர் ஏஆர் சார்ட்ட கொடுத்துறேங்க. அப்புறம் சூயஸ்ல வந்து டேங்க் கட்டிட்டு இருக்காங்க சின்னம்மாள் வீதியிலங்க, பல வருட காலமா கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் வந்து கேட்டேன் வந்த உடனேயே, ஏன் சார் அந்த டேங்க் வந்து மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா வந்து துவக்கி வச்சதுங்க, மறுபடியும் அதை வந்து திறப்பு விழா ஒன்னா மாண்புமிகு முதலமைச்சரே பண்ணுவாரு, இல்ல துணை முதல்வர் ஐயா வருவாரு. நான் காரணம் வந்து என்ன சொல்றேன், சின்ன டேங்க் மேடம், அதெல்லாம் இப்ப பண்ணி கவனிச்சுட்டு இருக்க முடியுமா அப்படின்னா அரசின் மீது அவ்வளோ ஒரு அசால்ட்டுங்களா? அப்ப எந்த அரசுக்கு வேலை செய்யறாங்க சுவேஸ்? ஒரு துணை முதல்வரோட விஷயத்துல ஒரு டேங்க் நடந்துகிட்டு இருக்கு, பொதுமக்களுக்கு குடிநீர் வந்து கிடைக்கணும். Whoever may be ma'am, but he was the responsible person completely and he answered me. அரசு தலையிட்டு இருக்கிற ஒரு விஷயத்திலேயே அஜாக்கிரதை இருந்ததுனாங்க. சொன்ன நேரத்துல மேம் ஏடபிள்யூ மேடம் வந்து எங்களுக்கு உடனே ரெஸ்பாண்ட் கொடுப்பாங்க. போன் அடிச்சு அடுத்த செகண்ட் அந்த அம்மா ரெஸ்பாண்ட் பண்றாங்க, வந்து வேலை செஞ்சு கொடுக்குறாங்க, ஏஇ வேலை செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனா சூயஸ் வந்து ரொம்ப அசால்ட்டா இருக்காங்கங்க. அதே மாதிரி எங்களுடைய ஏஇ மிஸ்டர் நாகராஜ் சார் மாத்தி மிஸ்டர் சத்தியமூர்த்தி சார் வந்திருக்காங்கன்னாங்க. அவரு வேற ஒரு இடத்துல ஏடபிள்யூ என்னென்னமோ பொறுப்புல இருக்காரு, அவர்னால இந்த பகுதிக்கு வர முடியாத சூழ்நிலைகள் இருக்கு. அவர் பொறுப்பு எடுத்தும் இங்க வர முடியலைங்க. அப்ப நாகராஜ் சாரும் வர்றதில்ல. இப்ப யாருதான் அந்த ஏரியாவை பொதுவா கவனிப்பாங்கங்க? அது ஒரு மேஜர் பிரச்சனை மேடம், அது கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி மேம் மேடம் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குப்பை பிரச்சனை தான் எல்லா மாமன்ற உறுப்பினரும் பேசிட்டாங்க. இனி ஒரு ரெண்டு மூணு மாமன்ற உறுப்பினர் தான் பேச வேண்டியது இருக்கு குப்பை விஷயமா. தீபாவளி அப்ப தீபாவளி முடிஞ்ச உடனே நான் ஏன் வார்டுல தான் பிரைவேட் கான்ட்ராக்ட்ல இருக்கிற சூப்பர்வைசர்ஸ் லீவுன்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எல்லாருமே லீவ் போட்டிருக்காங்கன்னு. அப்ப நம்ம பர்மனன்ட் சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் பைத்தியக்காரங்களா மேம்? அவங்க தானங்க வந்து எல்லா வேலையும் செஞ்சாங்க. அப்போ பர்மனன்ட்ல ஒருத்தர் லீவ் போடும் போது கான்ட்ராக்ட் சூப்பர்வைசர்ஸ் அந்த வேலையை செய்யுங்கன்னா எங்களுக்கு இது ரூல்ஸ்ல இல்லைங்க, எங்களுடைய கான்ட்ராக்ட்ல இது இல்லைங்கன்னு சொன்னா என்ன அர்த்தங்க இது? எல்லா வேலையும் நேர்ந்து கலந்து செய்யறோம். இப்ப மேடம் ஒண்ணு கேட்டோம்னா நீங்க யாரோட வேலையா இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறீங்க. ஏடபிள்யூ மேடம் இருபது வார்டு பாக்குறாங்க, போன் அடிச்சு அடுத்த செகண்ட் அந்த வேலையை அவங்க செஞ்சு கொடுத்துறாங்க. என்னோட வார்டு இல்லைங்க, உங்க ஏஐ கேட்டுக்குங்க, அவங்கள கேட்டுக்க, அந்த பதில் யார்கிட்டயுமே வரலீங்க. ஆனா பிரைவேட் கான்ட்ராக்டர்ஸ் இந்த பதில் சொல்றாங்க மேம். எத்தனை மாசம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் நம்பரோட பதிவு பண்ண டாடா ஏஸ் வேலை செய்யலீங்கன்னு. பாவங்க தூய்மை பணியாளர்கள் மூன்றரை மணி நாலு மணி சாயந்தரங்க வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. என்னப்பா அப்படின்னா மேடம் வண்டி இல்ல மேடம், அள்ளிட்டு போக வண்டி இல்ல, குப்பைக்கு நான் தானே மேடம் நிக்கணும். உண்மையை சொல்லுங்க மிஸ்டர் கோகுல் சார். கோகுல் சார சொல்லி குத்தம் இல்லைங்க, அவர்னால முடியலைங்க பாவம். அவரை அவர் அவரை நம்ம எல்லாருமே திட்டி பிரயோஜனம் இல்லைங்கிற அவர் வந்து நின்றுறாருங்க பாவம். அவர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் சூப்பர்வைசர் லீவுங்க, தீபாவளி முடிஞ்சோன்ன நாலு நாளைக்கு கோகுல் சார் வந்து இருபது வார்டுக்கு பொறுப்பு. ஆனா நீங்க எல்லாரும் திட்டுவீங்க, நான் இந்த விஷயத்த சொன்னேன்னா அவரை திட்டுவீங்க. என் வார்டுல நாலு நாளும் கோகுல் சார் தான் வந்து வேலை செஞ்சாரு, கான்ட்ராக்ட் சூப்பர்வைசரோட வேலையை. அப்போ அவரை வந்து எனக்கு வந்து குத்தம் சொல்லி ஒன்னும் பிரயோஜனம் இல்ல மேம். டாடா ஏஸ் குடுக்கறது இல்லைங்க. அந்த கையால தானுங்க, இந்த வலது கையால தானுங்க கான்ட்ராக்டர்ஸ் இந்த தூய்மை பணியாளர்கள் சாப்பிடுறாங்க. இதே கையால தாங்க கஷ்டப்படுறாங்க. ஒரு கிளவுஸ் கொடுக்கறதுக்கு என்ன சார்? அப்படி என்ன அந்த கான்ட்ராக்ட்ல பணம் பத்தாம போயிடுச்சுங்களா உங்களுக்கு? பத்தல சார். சார் நீங்க தூய்மை பணியாளர்கிட்ட பேசுங்க சார். இதே வலது கையால தான் சார் நேத்து கூட ஒருத்தர் வலிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஏன்பா என்னப்பா அப்படின்னா, மேடம் அது கிழிஞ்சு போச்சுங்க மேடம். நீங்க நல்ல பிராக்டிக்கலா சொல்றேன், நான் கேட்டுக்கங்க. தள்ளு வண்டியில ஒரு முன்னூறு வீடு எட்நூறு வீடு சம்பத்துங்கிறவரு எட்நூறு வீடு போய் எடுக்கிறாரு. சின்னப்பன் வீதி, மாயக்கால் வீதி, காணக்கால் வீதி, லட்சுமண கோனார் வீதி, காளியம்மன் கோயில் வீதி, ரமணி வீதி, எட்நூறு வீடு எடுத்துட்டு நீங்க கமிஷனர் ஐயா என்ன சொல்லியிருக்காரு? ஹாட்ஸ்பாட் இருக்கக்கூடாது, கரெக்டுங்களா? குப்பையை வந்து போடுற அந்த பகுதியை உருவாக்க கூடாது பொதுமக்கள்ங்கிறீங்க, பொதுமக்கள் பிரிச்சு கொடுங்கிறீங்க. ஹாட்ஸ்பாட்ல கொண்டு வந்து எங்கேயாவது குப்பைக தேங்குச்சுன்னா கேமரா வச்சு பப்ளிக்க பிடிக்கிறோம், ஃபைன் பண்றீங்க, கரெக்டுங்களா? உண்மையா இல்லைங்களா? செய்றீங்க. ஆனா என்னுடைய தூய்மை பணியாளர்கள் என்ன பண்றாங்க? நீங்க வண்டி கொடுக்காதனால அந்த குப்பையெல்லாம் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல கொட்டி வச்சுட்டு மறுபடியும் அந்த தள்ளு வண்டியை எடுத்துட்டு போய் மறுபடியும் பாக்கி வீடுகள்ல வாங்கிட்டு வராங்க. மனுஷங்க தானங்க அவங்க எல்லாம். அப்ப அந்த இடத்துல ஹாட்ஸ்பாட்டை உருவாக்குறது யாருங்க? பப்ளிக் கேக்குறாங்க. இந்த ஹாட்ஸ்பாட்டை நீங்க உருவாக்கிட்டு எங்களுக்கு ஒரு கேமரா, எங்களுக்கு ஒரு ஃபைனான்னு கேக்குறாங்க. இது அரசுக்கு தானங்க கெட்ட பேர் வரும். இந்த கான்ட்ராக்டை கொடுத்திருக்கிறது எங்க அரசுங்க. அப்ப நீங்க யாருக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? எதிர்கட்சிக்கு வேலை செய்றீங்களா, அரசுக்கு வேலை செய்றீங்களா? எல்லா கவுன்சிலர்ஸும் பதில் சொல்லிட்டு இருக்கோங்க. மக்கள்கிட்ட அசிங்கப்பட்டுட்டு இருக்கோம். வந்து சத்தம் போடுறாங்க, என்ன இந்த பிள்ளை செய்யுது, காலங்கத்தால இவ்வளவு குப்பை கிடக்கு. சரி எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நீங்க அவங்க எல்லாம் வேலைக்கு போயிருவாங்க, வீடுகள்ல வேலைக்குள்ள போயிடுறாங்க. மூன்றரை நாலு மணிக்கு நீங்க குப்பை எடுத்து என்ன பிரயோஜனங்க? இன்னைக்கு காலையில உண்மையா சொல்லுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சேனா இல்லையா? லட்சுமண கோனார் வீதியில மிஸ்டர் ஜெபசீலன் சார் எனக்கு வீடியோ அனுப்பிச்சார், மேடம் இங்க பாருங்க. நான் நான் கொண்டு போய் என் வீட்டுக்கிட்ட குப்பை கொட்டல. அன்னைக்கு நான் இங்க இருக்கிற வீதிக்காரங்க கிட்ட ஃபைன் போட்டாங்க. ஆனா குப்பையை கொட்டுறது உங்க தூய்மை பணியாளர்கள். தூய்மை பணியாளரை கேட்ட மேடம் வண்டி வரல மேடம், அல்ல நான் அடுத்த வீட்டுல போய் வாங்கணும் இல்ல மேடம், அப்ப ஒரு இடத்துல கொட்டி வச்சுட்டு தானே போய் வாங்க முடியும். இதையெல்லாம் அவங்க எங்க கிட்ட கவுன்சிலர்ஸ் சொல்லிட்டா அவங்களுக்கு நீங்க தண்டனைகள் கொடுக்கறீங்க. தூய்மை பணியாளர்கள் பயப்படுறாங்க சார் எங்க கிட்ட சில உண்மைகளை சொல்றதுக்கு. எத்தனை கேட் மீட்டிங் நீங்க போட்டிருக்கீங்க? இங்க நம்ம எஸ்ஐ ஐயா இங்கதான் இருக்காரு, நான் அவர் முன்னாடியே கேக்குறேன். எஸ்ஐ எத்தனை, ரமேஷ் எஸ்ஐ எத்தனை கேட் மீட்டிங் நடத்தி இருக்காருங்க? கேட்டு பாருங்க ஐயா. கேட் மீட்டிங் நடத்துறீங்களா? மாமன்ற உறுப்பினரை கூப்பிட்டு என்ன கூப்பிடணும்னு கூட இல்ல சார், ஆனா கூப்பிடணும். நான் ஆறு மணிக்கு நான் வரேன் இல்லைங்க, தூய்மை பணியாளர் மாதிரி நானும் தானே வந்த குப்பையில வேலை செய்யறேன். கேட் மீட்டிங் போடுறீங்களா? ஏன் கேட் மீட்டிங் போட மாட்டேங்கிறீங்க? அவங்க பிரச்சனை எங்கிட்ட சொல்ல முடியல. இருங்க, ஒரே ஒரு விஷயம் நான் தலைவர் அம்மாட்ட கேக்குறேங்க, ஆணையாளர் ஐயாவுடைய உத்தரவு என்னங்க? பர்மனன்ட் சூப்பர்வைசர் சொல்றத கான்ட்ராக்ட் சூப்பர்வைசர் நேர்ந்து கலந்து செஞ்சுக்கணுமா இல்லையாங்கம்மா? கான்ட்ராக்ட் சூப்பர்வைசர் இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க, பர்மனன்ட் சூப்பர்வைசர் சொல்றதை எதையும் கேட்க கூடாதுன்னு டார்கெட் பண்ணி அந்த அம்மாவை அடிச்சிட்டு இருக்கிறீங்க. என் வார்டுல பிரச்சனை வந்ததுனாலதான் லேடி சூப்பர்வைசரை ஸ்பெஷலாவே கமிஷனர் கொடுத்தாரு. அந்த அம்மாவை தூக்குறதுக்கு நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. காளிமுத்துங்கிறவர் சின்ன பெண் வீதியில எவ்வளவு அருமையா குப்பை எடுத்துட்டு இருந்தாரு, எதுக்காக அவரை மாத்துனீங்க?